Thiruthala Payanam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சிற்றம்பாக்கம் கும்பேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மந்தரம் அனபாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாய பதிகத்தில் திருஞான சம்பந்தர் அருளியது. பல்லவர்களின் முதல் கருங்கற்கோவில் என்ற சிறப்பையும் பெருமையையும் கொண்டு கம்பீரமாக நிற்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சிற்றம்பாக்கம் கும்பேஸ்வரர் ஆலயம். பாறைகளை குடைந்தும் கருங்கற்களை கொண்டும் திருக்கோவில் எழுப்பியதற்கு மூல காரணமாக விளங்கியவர்கள் பல்லவ மன்னர்கள். இவர்கள் காலத்தில்தான் பாறைகளும் மலைகளும் கற்களாக அல்லாமல் கோவில்களாகவும் தெய்வ வடிவங்களாகவும் பார்க்கப்பட்டன. பாறைகளுக்குள் மறைந்திருக்கும் உருவங்களை பல்லவர்கள் கற்பனை செய்ததே பல குடைவரை கோவில்கள் உருவானதற்கு காரணம். இதற்கு சான்றாக விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள முதல் குடைவரை கோவிலான மண்டகப்பட்டு விளங்குகிறது. அதேபோல் மலையும் பாறையும் சிற்பங்களாக மாறியதற்கு மாமல்லபுரம் சான்றாக திகழ்கின்றது.
இப்பொழுது இந்த ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். தற்போது இந்த ஆலயம் பார்ப்பதற்கு சிமெண்ட் மற்றும் செங்கற்கல்லால் உருவான புதிய கோவில் தோற்றத்தில் காட்சியளிக்கிறது. ஆனால் ஆலயத்தின் கருவறைக்குள் அமைந்துள்ள விநாயகர், சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர், நந்தி போன்றவை பல்லவர் கால படைப்புகள். இந்த கோவிலில் உள்ள கருங்கல்லும் அதில் உள்ள கல்வெட்டு வரிகளுமே இந்த ஆலயத்தின் தொன்மைக்கு சான்றாக அமைந்துள்ளன. இந்த கல்வெட்டு பற்றி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டு கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது அறுநூத்தி எழுபதாம் ஆண்டைச் சேர்ந்த கல்வெட்டாகும். இந்த கல்வெட்டு கிரந்த மொழியில் ஆறு வரிகளில் அமைந்திருக்கிறது. இதில் மகாராஜா பரமேஸ்வரவர்மன் என்னும் முதலாம் பரமேஸ்வரவர்மன் காலத்தில் தமிழகத்தில் எழுப்பப்பட்ட முதல் கற்றளி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த ஆலயம் தமிழ்நாட்டின் முதல் கற்றளி என்பது ஆதாரப்பூர்வமாக தெரிய வந்துள்ளது. இந்த கல்வெட்டு சிவாலயத்தின் அருகில் உள்ள செல்லியம்மன் ஆலயத்தின் படிக்கட்டாக அமைந்திருக்கிறது. அந்த செல்லியம்மன் கோயிலின் தொன்மை சுமார் முன்னூறு ஆண்டுகள் மட்டுமே என்று சொல்லப்படுகிறது. அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கல்வெட்டானது அருகே உள்ள சிவன் கோவிலுக்கு தொடர்புடையதாகவே கருத முடிகிறது. இத்திருக்கோவிலில் மூலவராக கும்பேஸ்வரர் கிழக்கு நோக்கி அருள் பாலித்து வருகிறார். முன்பனை உலகுக்கு எல்லாம் மூர்த்தியை முனிகள் ஏத்தும் என்பனை இலங்கு சோதி இறைவனை அறிவை அஞ்ச வன்பனை தடக்கை வேள்வி களிற்றினை உரித்த எங்கள் அன்பனை நினைந்த நெஞ்சம் அழகிதா நினைந்த ஆரே. திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். தாயார் குழந்தை வள்ளி அம்பாள் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். பஞ்சகோஷத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன் ஆகியோர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆலயத்தை சுற்றிலும் உள்ள சன்னதிகள் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், சிவலிங்கம், நவக்கிரகங்கள், காலபைரவர் ஆகியோர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் பிரதோஷம், கிருத்திகை, திருவாதிரை உள்ளிட்ட சிவபெருமானுக்குரிய விசேஷங்கள் அனைத்தும் எளிமையாக கொண்டாடப்படுகின்றன. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயம் தன்னம்பிக்கையை வளர்க்க உதவும் திருத்தலமாக திகழ்கின்றது. வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்கள் இத்தலத்து இறைவனை மனமுருக நம்பிக்கையோடு வழிபாடு செய்தால் நம்பிக்கை துணிவு பெற்று மீண்டும் முயற்சிக்கும் மன உறுதியை பெறுவார்கள். வாழ்விலும் பல்வேறு வெற்றிகளை பெறுவார்கள் என இவ்வூர் மக்கள் கூறுகின்றனர். மேலும் அன்னை குழந்தை வள்ளியை வழிபடுவோருக்கு நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அமைவிடம் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் பேரம்பாக்கத்தை அடுத்து சிற்றம்பாக்கத்தில் இத்திருத்தலம் அமைந்திருக்கிறது. சென்னையிலிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், பூவிருந்தவல்லியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், பேரம்பாக்கத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் சிற்றம்பாக்கம் உள்ளது. பேரம்பாக்கத்திலிருந்து ஆட்டோ வசதி உள்ளது. ரயில் மூலமாக இந்த ஆலயத்தை தரிசிக்க விரும்புவோர் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து அரக்கோணம் வழித்தடத்தில் உள்ள திருவள்ளூர் அடுத்து வரும் மணவூர் ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும். அங்கிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் சென்றால் சிற்றம்பாக்கம் திருத்தலத்தை அடையலாம். இத்திருத்தலத்திற்கு வந்திருந்து கும்பேஸ்வரரையும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வள்ளி தாயாரையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.